அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET examination எழுதுனதுக்கப்புறம் result வரும். இந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டில் ஒரு அப்ளிகேஷன் ப்ராசஸ், டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன்லேருந்து எப்படி நீட்டுக்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணமோ அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தனியாக நம்ம அப்ளிகேஷன் போடணும். அதுக்கு ஒரு 12 டேஸ் டைம் கொடுப்பாங்க. லாஸ்ட் டைம் 12 டேஸ் கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு 3 டேஸ் எக்ஸ்டென்ஷன் பண்ணாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாமே நீட் எக்ஸாமினேஷன் ரிசல்ட் வந்து ஒரு 15 டேஸில் ஆரம்பிச்சிடும். இந்த NEET examination result then Tamil Nadu medical admission application போட்டேன். வித்தின் 15 to 25 டேஸில் ஒரு ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ரேங்க் லிஸ்ட் எப்படி இருக்கும், இந்த ரேங்க் லிஸ்ட்டில் கம்யூனிட்டி ரேங்க்னா என்ன, ஸ்டேட் ரேங்க்னா என்ன, இதில் டிசைடிங் ஃபேக்டர் என்ன அப்படின்னு ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணியிருக்கோம். லாஸ்ட் 4 இயர்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கம்யூனிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் ரிசர்வேஷன் பாலிசி எப்படி இருக்குது? ஓப்பன் கேட்டகரி 31%. இந்த ஓப்பன் கேட்டகரி அப்படிங்கிறது எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களும் சீட் எடுக்கலாம். இப்போ open category BC 26.5%, BCM BC Muslims 3.5%, MBC 20%, SC 15%, SCA எஸ்சிலேயர் அந்த சப்டிவிஷன் எஸ்சிஏ எஸ்சி அருந்ததியர் 3%, ST 1%. So இந்த மாதிரி 100% இடங்களை ஒவ்வொரு கல்லூரிக்கும் பிரிப்பாங்க. மொத்தமாக எவ்வளவு இடங்கள் இருக்குது, அதில் ஆல் இண்டியா கோட்டாவுக்கு ஒரு 15% போயிடும். அதே மாதிரி அந்த ஆல் இண்டியா கோட்டா 15% போனது போக மீதி 7.5 ரிசர்வேஷன் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய்ட்டு இந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்குது. நிறைய அந்த மாதிரி வீடியோக்கள் பதிவு பண்ணுவோம். எங்கள் வீடியோஸை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஸ்டேட் ரேங்க் அப்படிங்கிறது ஸ்டேட் லெவலில் எவ்வளோவாவது மாணவராக இருக்கீங்க, மாணவியாக இருக்கீங்க அப்படிங்கிறது தான். ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ இந்த 2023 ரேங்க் லிஸ்ட்டில் ரேங்க் 1 இது வந்து அப்ளிகேஷன் நம்பர். இது தமிழ்நாட்டு தனி அப்ளிகேஷன் நம்பர் வரும், ஜென்ரேட் ஆகும். நீட் ரோல் நம்பர் பிரபஞ்சன் அவர் சொல்கிறவர் எவ்வளோ மார்க் வாங்கினார்? The history of Tamil Nadu 720. தமிழ்நாட்டில் தமிழக மாணவர் 720 out of 720 all over India first வாங்கினார். அவர் ஓப்பன் கேட்டகரி, அவருக்கு ரேங்க் வராதுங்க, கம்யூனிட்டி ரேங்க் வராது. ஓப்பன் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் கம்யூனிட்டி ரேங்க் அப்படின்னு கிடையாது. செகண்ட் பார்த்தீங்கன்னா ரேங்க் 2, இதுதான் வந்து ஸ்டேட் ரேங்க். ரெண்டாவது மாணவர் சூர்யா சித்தார்த் அப்படிங்கிறவர் பிசி கம்யூனிட்டி சார்ந்தவர், 715. அவர் பிசியில் முதல் மாணவர், பிசியில் முதல் மாணவர். அப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டி சேர்ந்தவங்களுக்கும் நமக்கு தெரியும் பாருங்க, பிசியில் இவர் தான் முதல் மாணவர், பிசியில் முதல் மாணவர்.
ஸோ நெக்ஸ்ட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 4வது ரேங்க் இவர் சஞ்சனா 4th rank, ஆனால் பிசியில் 3வது ரேங்க். ஸோ இது பிசி ரேங்க். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எஸ்சி கம்யூனிட்டியோட ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 6வது ரேங்க் ஸ்டேட் லெவலில் 6வது ரேங்க் சஞ்சய், பட் எஸ்சி கம்யூனிட்டியில் ஃபர்ஸ்ட் ரேங்க், எஸ்சியில் அவர் தான் ஃபர்ஸ்ட் இருக்கார். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டி 12வது ரேங்க் மிஸ்டர் கோகுல், அவர் பிசி கம்யூனிட்டியில் 10வது ரேங்க், பிசி கம்யூனிட்டியில் 10வது ரேங்க். ஸோ இப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரேங்க் லிஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அடுத்த கேட்டகரி உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எம்பிசி, ஸோ 705 மார்க் வாங்கினவர், ஸ்டேட் லெவலில் 13வது ரேங்க், ஸ்டேட் லெவலில் 13வது ரேங்க், பட் எம்பிசியில் ஃபஸ்ட் ரேங்க். அப்போது ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் இங்கே எத்தனாவது இடத்துல இருக்கீங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 19th rank MBC லெவலில் செகண்ட் ரேங்க், ஸ்டேட் லெவலில் 19, எம்பிசியில் செகண்ட் ரேங்க். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் பார்க்கலாம். 29வது ரேங்க் யார்? ஜாய் கிருஷ்ணன், ஓசி கேட்டகரியில் 700 மார்க் வாங்கியிருக்காரு. அவருக்கு ரேங்க் வராது, ஏன்னா கம்யூனிட்டி ரிசர்வேஷன் கிடையாது. அப்போது ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் நம்ம பார்க்க முடியும். இப்போ பிசிஎம் 35வது மாணவர், 35வது மாணவர் அவர் எங்கே பண்ணுறாரு பாருங்க. BCM first rank 695, 695. அப்போது இது மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியிலையும் உங்களுக்கு ரேங்க் இருக்கும். ஸோ இது நீங்கள் ஒவ்வொரு கேட்டகரியை பார்த்து எஸ்டிஎல்லாம் பின்னாடி ரொம்ப பின்னாடி போகுங்க. ஸோ இது மாதிரி பிசிஎம்ல ரெண்டாவது ரேங்க் யார் வாங்குறாங்க? ஸ்டேட் லெவலில் 61வது ரேங்க், ஸ்டேட்டில் 61. இங்கே பாருங்கள், ஸ்டேட் லெவல் 61. ஆனால் இது ஸ்டேட் ரேங்க். அதே வந்து பார்த்தீங்கன்னா முகமது பாசம் பிசிஎம் 686, பிசிஎம்ல ரெண்டாவது ரேங்க். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் நீங்கள் பார்க்கணும். ஸோ இது 65th rank MBC, அவர் எம்பிசியில் 9வது ரேங்க். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ஒவ்வொரு ரேங்க் லிஸ்ட் வரும். ஸோ இந்த ரேங்க் லிஸ்ட்டை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய கவுன்சிலிங் ப்ராசஸ் இருக்கும். ஸோ மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன். ஸோ செகண்ட் ரேங்க் வாங்கினவர் பிசியில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறாரு. ஸோ எஸ்சி கேட்டகரியில் நீங்கள் எஸ்சி கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா அவரோட ரேங்க் ஜென்ரல் ரேங்க் 6, பட் state rank 1. So இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் ரேங்க் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. டெஃபினட்டாக எம்பிசியில் 33வது ரேங்க் தீபிகா is எம்பிசியில் 5th rank. இப்போது கம்யூனிட்டி வைஸ் எந்த மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய சீட் அலாட்மெண்ட் இருக்கும். இந்த ஜென்ரல் ரேங்க் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த ஜென்ரல் ரேங்க் அப்படிங்கிறது அலாட்மெண்ட் அப்போ வரும், கவுன்சிலிங் கால்ஃபர் அப்போ வரும்.
ஓசி கேட்டகரிக்கு மட்டும்தான் ஜென்ரல் ரேங்க் இம்பார்ட்டன்ட். மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே Community Rank தான் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் பண்ணுவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.